ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா சஷ்டி நிறைவு படையல் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வருஷம் எப்படி சாமி கும்பிட்டேனோ அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு இந்த இயர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் தான் நிறைய கமெண்ட்ஸு டவுட்ஸ் எல்லாமே வரும் இந்த வீடியோவுக்கு கீழே. அப்படி தான் லாஸ்ட் இயரும் அதுக்கு முன்னாடி இயரும் இருந்தது. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், ஜஸ்ட் ஃபார் ஃபன். எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். சஷ்டி ஃபாஸ்டிங் முடிஞ்சு நிறைய பேர் வந்து சிஸ்டர் எனக்கும் உடம்பு முடியல, நானும் சிக்காக இருக்கேன் அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிட்டே வரீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம தினம் 3 வேளை பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு சாப்பிட்டுட்டு எப்போதும் போல் காலையில் ஒரு 5:30 மணிக்கோ 6 மணிக்கோ எழுந்து நம்மளோட ரொட்டீன் ஒரு ஸ்டைலில் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு 6-7 நாளைக்கு வந்து காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறதும் தலைக்கு குளிக்கிறதும் அதுக்கப்புறமா வந்து விரதம் எடுக்கிறோம். விரதம் இருக்கும்போது நம்மளோட ஃபுட் ஹேபிட்டே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடுறோம்ல. ஒன்று தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு விரதமாக இருக்கோம், இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்றோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்பு வந்து அடாப்ட் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். திரும்பவும் வந்து 1 வீக் அப்புறம் நம்ம ரெகுலராக திரும்ப நம்மளுடைய ரொட்டீன் ஹேபிட்டுக்கு வந்து வரும்போது அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம உடம்பு வந்து நான் மாற்றிக்கணும்ல. அது நம்ம சொல்கிற பேச்செல்லாம் அது டக்கு டக்குன்னு கேட்டு நமக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது அது நார்மலைஸ் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற டைம் தான் வந்து இது. ஒரு சிலருக்கு வந்து கோல்ட் ஆகும் தினம் தலை குளிக்கிறதுனால. ஒரு சிலருக்கு வந்து ஃபுட்டு டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியாது திரும்பவும் ஆஃப்டர் 1 வீக். ஸோ அந்த மாதிரி அது சரியாயிடும் மேக்ஸிமம். 1 வீக் ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் திருக்கல்யாண தண்ணிக்கு காலையில் வந்து எப்போதும் போல் 3 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா காலையில் வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போக வேண்டி இருக்குது. சுவாமிக்கு திருக்கல்யாணம்ல, அதனால சாயந்தரமாக வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா நான் வந்து மதியம் பக்கம் கூட சமைச்சிட்டு இலை போட்டு சாமி கும்பிட்டு கூட கோயிலுக்கு போய் விரதம் பார்த்துட்டு வந்து சாப்பிடுவேன். பட் நம்ம வீட்டு பக்கம் மதியமே நடந்துருமா. அப்போ வந்து சுவாமிக்கு சீர்வரிசெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சுவாமியோட திருக்கல்யாணம் பார்த்துட்டு வரணும். அதனால் ஆப்வியஸ்லி நான் ஒரு 10 மணிக்கெல்லாமே கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து என்னால் சமைக்க முடியாது இல்லையா, அதனால் போயிட்டு வந்தும் செய்ய முடியாது. அதனால் காலையில் செஞ்சு வைக்கிறது பெட்டர் அப்படின்னு சுவாமிக்கு வந்து சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறமா 2 பொரியல் பண்ணியிருந்தேன். பீன்ஸ் பொரியல் ஒன்றும் வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். அப்புறம் சாமிக்கு பிடிச்ச திருபாகம், திருச்செந்தூர் ஸ்பெஷல் நைவேத்தியம் அதை. ஸோ திருபாகம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பால் பாயசம் பண்ணிட்டேன். எப்போவுமே பருப்பு பாயசம் பண்ணுவேன். இந்த டைம் வந்து பால் பாயசம் பண்ணி படைச்சேன். கல்யாண சாப்பாடு சமைக்கிறோம்ல, அதனால வடை பாயசத்தோடு வந்து சுவாமிக்கு நம்ம அன்னைக்கு இலை போட்டு சாமி கும்பிடணும். என்னால் எதுவுமே முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேண்டாம். சுவாமிக்கு வெறும் சக்கரை பொங்கல், இல்லை எனக்கு அது கூட முடியாது அப்படின்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் நம்ம நெய்வேத்தியம் வச்சு அன்னைக்கு நம்ம விரதத்தை முடிக்கலாம். தப்பே கிடையாது. நமக்கு என்ன முடியுமோ அது செஞ்சால் போதும். நம்ம வந்து அவர் மேலே இருக்கிற அந்த அன்பும் பக்தியோடையும் ஆத்மார்த்தமாக நம்ம என்ன கொடுத்தாலும் சுவாமி ஏற்றுக்குவார். சமைச்சிக்கிட்டே இருந்தேன். ஆல்மோஸ்ட் சமையல் வேலையெல்லாம் ஆனதுக்கப்புறமா வடைக்கு வந்து உளுந்து ஊற வச்சுட்டேன். டைம் ஒரு 5:30 இருக்கும். உளுந்து நல்லா வந்து அலசிட்டு அதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து நம்ம வந்து மாவு ஆட்டும் போது நமக்கு நல்ல வடை கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் அதுலேயே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்தே ஊற வச்சிருவேன். 1 ஹவர் தான். 6:30க்கெல்லாம் எடுத்து மாவு ஆட்டிட்டு வடைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருவேன். சாமிக்கு சுடும்போது இதில் மிளகு சேர்த்து நான் வந்து வடை சுட்டுக்குவேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச திருபாகத்தை நான் கொஞ்சம் சொதப்பிட்டேன். என்னென்னா, சமைக்கும்போது வந்து அந்த நம்ம அந்த கடலை மாவு போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணுவோம்ல, ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் பால் ஆட் பண்ணி கலக்கும்போது நான் ஸ்டவ்லேருந்து எடுத்துட்டு பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்ப ஸ்டவ்வில் வச்சு திரும்ப கிண்டியிருந்தேன்னா மேபி எனக்கு டெக்ஸ்சர் கரெக்டாக வந்திருக்கும் போல். நான் வந்து அதில் பால் ஆட் பண்ணி அந்த சூடோடவே வந்து கிளறும் போது எனக்கு அதில் நல்லா கட்டிப்பட்டுடுச்சு. அதிலே வந்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா சரி ஓகே நம்ம எனிஹவ் இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் வீடியோ ஷேர் பண்ணவங்களாம் அந்த கம்ப்ளீட் டெக்ஸ்சரோட கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே இப்படி டைரெக்டாக பால் விட்டு கலந்து தான் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் மேபி எனக்கு அது டெக்ஸ்சர் வரலையோ என்னமோ தெரியல. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் அந்த மாவை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு பால் விட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் விட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஆச்சுன்னா நான் சொன்ன மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து பார்த்திங்கன்னா முந்திரியுமே அளந்து எடுத்துட்டு அதையுமே நல்லா கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி இதோடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் அந்த கட்டிப்பட்டது அது அதே அளவுக்கு அந்த அந்த இது போகவே இல்லை எனக்கு. ஸோ அதுக்கப்புறமா it's okay அப்படின்னு செஞ்சேன். 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன். இதுக்கு நமக்கு தேவை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி சேர்க்கலாம். நெய் விட்டு அப்படியே வந்து கலந்துக்கிட்டே இருந்தேன். நெய் நிறைய வந்து விட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கடாயில் வந்து ஒட்டாதபடிக்கு வர்றது அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா திருபாகம் ரெடி ஆகிடும். அப்படியே மணி 6:30 பக்கம் ஆச்சு. வாசலில் கோலம் போட்டுட்டு நான் போய் ரெடி ஆகிட்டு வந்தேன் பூஜைக்காக. வீட்டில் சாமி கும்பிட்டு நேராக சுவாமியோட திருக்கல்யாணத்துக்கு கிளம்பிடுவேன். அதனால நான் கிளம்பும் போதே நல்லா கிராண்டாக தான் ரெடி ஆகி வந்தேன். அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சஷ்டி ஆரம்பித்து ஒரு 3-4 நாளைக்குள்ளவே நல்ல கோல்டு சிவியராக பிடிச்சிரும். ஏன்னா நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றுறதுனால. இந்த தடவை முருகரனை காப்பாற்றி விட்டாரு. சூரசம்ஹாரம் அன்னைக்கு தான் கோல்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே அந்த கோல்டு இருந்தது. மேனேஜ் பண்ணி சமைச்சு முடிச்சிட்டேன். அண்ட் நான் கட்டியிருக்கிறது செமி சாஃப்ட் சில்க் சாரி.
ரொம்ப அழகாக இருந்தது. கிராண்டாக கல்யாணத்துக்கு, சுவாமியோட திருக்கல்யாணத்துக்கு வியர் பண்ணிட்டு போன இந்த சாரீ தான் நம்மளோட சேயோன் பொட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. நல்லா இருந்தது. நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸும் எனக்கு கிடச்சிது. ரெடி ஆகிட்டு நேராக பூஜை ரூமுக்கு தான் வந்தேன். வந்துட்டு பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு சுவாமிக்கு அந்த ஷட்கோண கோலத்தை வந்து சுத்தமாக தொடச்சி ஒரு துணியால் எடுத்துட்டு திரும்பவும் கோலம் போட்டு அதுக்கு மேலே 6 அகல் விளக்கு வச்சு ஏற்றிருந்தேன். திருக்கல்யாணம் வந்து ஒரு சில இடத்துல சாயந்தரம் நடக்கும், ஒரு சில இடங்களில் நைட்டு நடக்கும் 7 மணிக்கு மேலே. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து போயிட்டு வந்து எல்லாமே செய்ய முடியாது. என்ன மாதிரி வந்து காலையில் இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிடுங்க நைவேத்தியம் வச்சுட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளால் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஈவினிங் மேலே கோயிலுக்கு போகிறீங்கன்னா மதியம் 1 மணிக்கு வந்து சாமிக்கு படைச்சிருங்க. இல்லை என்ன மாதிரி மதியம் திருக்கல்யாணத்துக்கு போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே முடிச்சுட்டு போயிடுங்க. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளால் அந்த ஃபாஸ்ட் இருந்த டயர்டில் நம்மளால் வந்து செய்யவே முடியாது. அப்புறம் இந்த ஷட்குண கோலத்தில் நான் ஏற்றிருந்த விளக்கு வந்து ஜெர்மன் சில்வரா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஜெர்மன் சில்வர் பொருள் வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக விளக்கு சும்மா ஒரு அலங்கார பொருளாக வேணால் வச்சுக்கலாம். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு எதிர்க்க ஒரு யானை வைக்கிறோம் வரலட்சுமி நோன்புக்கு அலங்காரம் பண்ணும்போது, அந்த மாதிரி பெருசு பெருசாக யானை ஜெர்மன் சில்வரில் கிடைக்குது அப்படின்னா நம்ம அது வைக்கலாம். அதுக்கப்புறமா வாழை மரம் கிடைக்குது அப்படின்னா வைக்கலாம். சும்மா ஒரு அலங்காரத்துக்காக வைக்கலாம். இல்லை விளக்கே வந்து பெருசு பெருசாக வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ஷோக்காக வேணால் அதை நம்ம பயன்படுத்தலாமே தவிர வழிபாட்டுக்கு வந்து ஜெர்மன் சில்வர் பயன்படுத்தக்கூடாது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் சில்வர் விளக்கு. ஒரு அகல் விளக்கு வந்து 6 கிராம்ஸ்லேருந்தும் இருக்குது. 6 கிராம், 8 கிராம், 10 கிராம் எல்லா கிராம்ஸ்லேயுமே வெயிட்லேயுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்மளால் எதை அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். 15, 16 கிராம்ஸ்லாம் கூட விற்கிது. ஜுவல்லரி ஷாப்பில் இருக்கும், நகை கடையில். நான் வந்து பார்த்திங்கன்னா ஈச் 10 கிராம்ஸ் வாங்கியிருந்தேன், 6 விளக்கு. இது வந்து ஹஸ்பண்ட் என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி அப்போ வந்து நான் கேட்டிருந்தேன், அதனால எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயுமே ஷேர் பண்ணியிருப்பேன். டைம் ஆல்மோஸ்ட் 8 மணி பக்கம் ஆயிடுச்சு. வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இலையும் போட்டுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பரிமாற ஆரம்பிச்சாச்சு. வீட்லேயும் எல்லாரும் வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். பாப்பா வந்து இதான் சாக்குன்னு நான் திருக்கல்யாணம் பார்ப்பேன், இன்னைக்கு கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு லீவ் போட்டுட்டா. அவகிட்ட நான் சொல்லிட்டேன், நீயும் தான் 1 வீக் ஃபாஸ்டிங், ஏன்னா நீ வந்து நான்வெஜ்லாம் எதுவுமே சாப்பிடாம சமத்தா இருந்தல்ல 1 வீக் அப்படின்னு. அவள் அதே சூரசம்ஹாரத்தன்னைக்கும் அம்மா எனக்கும் ஹேர் வாஷ் பண்ணி விடுமா, நானும் எதுவுமே சாப்பிடல, நானும் 1 வீக் ஃபாஸ்டிங் தானே அப்படின்லாம் சொல்லி சரி ஓகே, எங்கேஜ்டாக இருந்தால் ஓகே தான், நமக்கும் ஹாப்பின்னு சொல்லி விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் சென்னை சைடு எல்லா பக்கமுமே இலை இப்படி தான் நாங்கள் போட்டு படைப்போம். அதே போல் சாமிக்கு எல்லாமே பண்ணி திருப்தியாக வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறதுனால அவங்களும் இருக்கிறப்ப சாமி கும்பிட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால அவங்க இருக்கப்போ செஞ்சிடணும் அப்படின்னு காலையில் 3 மணினாலும் எழுந்திரிச்சு கடகடன்னு வந்து செஞ்சு அவங்களோடவே சாமி கும்பிட்டு லஞ்சும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன்னா எனக்கு இன்னுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அதுக்காகவே டைம் பார்க்க மாட்டேன், காலைல எழுந்திரிச்சு சமைச்சிருவேன். முருகப்பெருமானை நம்ம வழிபட ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய சகிப்புத்தன்மைகளை கொடுப்பாரு. நம்மளோட லைஃப்பில் நமக்கு நிறைய கஷ்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உணர்றது போல் இருக்கும். ஆனால் அது கஷ்டம் கிடையாது. நமக்கு யார் நல்லவங்க, யார் வந்து நம்ம கூட இருந்தே முதுகில் குத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நமக்கு காட்டி கொடுத்து நம்மளுடைய மனசை வந்து இன்னுமே திடப்படுத்தி வலிமைப்படுத்துவார். பட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம ஒரு டைம் வந்து ஒரு விஷயத்தில் அடிபட்டிருக்கோம் அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சமாவது விழிப்புணர்வு வரும். அதுவே நம்ம திரும்ப திரும்ப அடி மேலே அடி அடி மேலே அடி வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவும் ஒரு மனதைரியமும் நமக்குள்ளேயே வந்துடும். அப்போது எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் என்ன மாதிரியான சூழ்நிலையிலையும் நான் வென்று வருவேன் அப்படின்னு நமக்குள்ளேயே வந்து ஒரு தைரியம் வந்து நமக்கு கிடைக்கும். முருகர் நமக்கு சொல்லி கொடுக்கறது அதுதான். எல்லா நேரமும் கையை பிடிச்சி நானே வந்து உன்னை ஸ்கூல் குழந்தைய எல்கேஜி குழந்தைய கூட்டிகிட்டு போய் கிளாஸ் ரூமில் விடுற மாதிரி ஒன்று நான் விட மாட்டேன். உனக்கு பக்குவத்தை நான் சொல்லி கொடுத்துருவேன். எப்படி வந்து நீ வந்து போராடி வென்று வரணுங்கிறத வழியை வந்து நான் உனக்கு காட்டி விட்டுருவேன். உனக்கு அதுக்கான தைரியத்தையும் நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். நீ எப்படி வர வச்சுக்கணுன்றதை, நீ பொழைச்சி மேலே வா அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருவாரு முருகப்பெருமான். சும்மா ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி நமக்கு வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணாமல் நம்மளை நாமளே எப்படி பாதுகாத்துக்கணும், நிறைய விஷயங்களுக்கு நடுவில் நீ எப்படி வாழணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருவாரு. அதுதானே முக்கியம். எல்லா டைமும் ஒருத்தங்க வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறத விட நம்மளுக்கு நமக்கு வாழ தெரிஞ்சிச்சு அப்படின்னா தைரியமாக நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம்ல, அதானே முக்கியம். அதை நமக்கு சொல்லி கொடுத்துருவாரு. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சும் பேக் பண்ணி கொடுத்துட்டு பாப்பாவையும் கூட்டிட்டு கிடுகிடான்னு கோயிலுக்கு ஓடியாச்சு. கோயிலில் வந்து சுவாமி திருக்கல்யாணத்துக்கு வரிசை வச்சு அதை கொண்டு போய் திருக்கல்யாணம் நடக்கிற ஒரே கோயில் தான். பேக் சைடு மண்டபத்தில் வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அங்கே எடுத்துகிட்டு போய் வரிசை வச்சுட்டு நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் எப்படி நம்ம வரிசை வைப்போம் அதே போல் சுவாமியோட திருக்கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போய் வரிசை வச்சுட்டு மேலத்தாளத்தோட அந்த வரிசை எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமியோட திருக்கல்யாணத்துக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்தில் பங்கேற்று பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது நம்மளோட பாக்கியம் தானே. எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அங்கேயே உட்காந்துட்டு விநாயகர் பூஜையில் ஆரம்பித்து சுவாமிக்கு பாத பூஜை பண்ணி காப்பு கட்டி அதுக்கப்புறமா அவருக்கு திருக்கல்யாணமும் நடந்தது. அதுக்கப்புறம் பால் பழம்லாம் கொடுத்தாங்க, ஆரத்தி காட்டினாங்க. எல்லாமே வந்து பக்கத்தில் உட்காந்து பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமாக பிளஸ்டாக வந்து ஃபீல் ஆச்சு. அங்கேயே சங்கல்பமும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூரில் மதிய டைமில் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். உங்களுக்கு யாருக்காவது திருக்கல்யாணம் இங்கே நியர்பை சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க பார்க்கணும் அப்படின்னா பெரிய முத்துமாரியம்மன் கோயில் பெருங்களத்தூர் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. கோயில் வந்து எல்லாருக்குமே தெரியும் பெருங்களத்தூரில் ஆல்மோஸ்ட் யார் கேட்டாலும் வந்து வழி சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் இங்கே நியர்பை சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க, வண்டலூர், கூடுவாஞ்சேரி, இந்த பக்கம் வந்து திரிசூலம், பல்லாவரம் இந்த சைடு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்க. வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். குரோம்பேட் சரௌண்டிங்கில் இருக்கவங்க கூட. குரோம்பேட்டில் குமரன்குன்றம் முருகன் கோயிலில் கூட திருக்கல்யாணம் நடக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த கோயிலில் திருக்கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஊர் பேர், கோயிலுடைய பேர், அப்புறம் திருக்கல்யாணத்துடைய நேரம், காலையிலையா மதியமா ஈவினிங் டைமாங்கிறதையும் சேர்த்தே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இயர் யூஸ் ஆகாது, ஏன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, புதுசாக விரதம் இருக்கவங்களும் பார்ப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு ஓகே, நாம் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல, இது நமக்கு ஒரு பாக்கியம் தானே, நம்ம சொல்லி ஒருத்தவங்க போய் திருக்கல்யாணம் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஊர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூரில் மதியம் திருக்கல்யாணம் நடக்கும். ஒரு 12, 12:30 மணி அளவில் நடக்கும். 10 மணிக்கெல்லாம் வந்து பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சு கோயிலே அன்னதான சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். முதல்ல வந்து தயிர் சாதம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் காம் டவுன் ஆனதும் கொஞ்சம் மட்டும் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். வாய்க்கு வந்து ருசி தெரியல, ஏன்னா ஒரு வாரமாக பால் பழம் மட்டும் சாப்பிட்டதுனால. ஓகே ஏதோ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அந்த கிராவிங்ஸ் இருந்ததே தவிர பசி சுத்தமாக எடுக்கலை. அதுவும் கடைசி நாள் சுத்தமாக எடுக்கலை, ஏன்னா நம்ம பாடி அடாப்ட் ஆகிடுதுல்ல, அதனால வந்து பசி சுத்தமாக எடுக்கலை. எல்லாம் முருகப்பெருமானுடைய கருணையே கருணை. அன்னதானமும் சாப்பிட்டுட்டு கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், அன்னைக்கு டே இப்படி போச்சு. எப்போவுமே சேம் டேவே காப்பு கழட்டி அதை வந்து மரத்தில் கட்டிட்டு கலசம் பிரித்து எல்லாமே பண்ணிடுவேன். இந்த தடவை வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால காப்பையும் கழட்டலை, கலசத்தையும் பிரிக்கலை. வீட்டுக்கு வந்ததும் கலசத்தை முன்னுக்கு இழுத்து விட்டுட்டேன். ஏன்னா அடுத்த நாள் வந்து 8வது நாள் வருது. நம்ம 8வது நாள் கணக்கு பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்ய மாட்டோம். அதனால நான் செவ்வாய்க்கிழமையே கலசத்தை முன்னோக்கி இழுத்துட்டேன். எப்போவுமே நம்ம கலசம் வச்சு அதை பிரிக்கிறோம் அப்படின்னா கலசத்தை முன்னோக்கி இழுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிரிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் நாமளும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் நான் டியூஸ்டே ஈவினிங்கே வந்து கலசத்தை முன்னோக்கி இழுத்து விட்டுட்டு விளக்கையும் குளிர் வச்சுட்டு பூஜையை மூடியாச்சு. அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் வந்து தான் சாமி கும்பிட்டுட்டு கலசத்தை எல்லாமே பிரித்தேன். எப்போவுமே 6 மணி அந்த நேரத்தில் நான் கலசத்தை பிரிச்சுருவேன். அன்னைக்கு வந்து ரொம்ப அசதியாக இருந்ததா, அதனால கொஞ்சம் எழுந்திரிக்க நேரம் ஆயிடுச்சு. 9 மணிக்கு மேலே தான் கடகடன்னு கலசம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு பாலை நைவேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா கலசத்தை விசர்ஜனம் பண்ணேன். கலச தண்ணியை வந்து வீடு முழுக்க தெளிச்சு விட்டாச்சு. அதுலேயே அந்த மாயலை நம்ம வைப்போம் இல்லையா கலசத்துக்கு மேலே, அந்த இலையை வச்சே வீடு முழுக்க வந்து தண்ணி ஃபுல்லாக தெளிச்சு விட்டாச்சு கீழே மேலே. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து பொட்டிக்லேயும் கொஞ்சம் தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமாவும் நிறைய தண்ணி மீந்ததை அதை செடியில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா சுவாமிக்கு நான் வந்து கலசத்தை வச்சேன் இல்லையா தர்பை, அந்த தர்பை வந்து வாசல்ல கட்டுறது ரொம்ப நல்லது. அதனால வாசல்ல 2 பக்கமும் தர்பை எடுத்துட்டு போய் கட்டி விட்டுட்டேன். கலசத்துல போட்டிருந்த அந்த மங்கள பொருள்லாம் இருக்கு இல்லையா, எலுமிச்சை பழம், அப்புறம் வந்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய் இது எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் துணியில் நல்ல ஒரு மூட்டை மாதிரி முடிஞ்சு அதை நம்ம பீரோவில் இல்லை நீங்கள் நகை வச்சுருக்க இடத்துல இல்லை கல்லாப்பெட்டியில் பணம் வச்சுருக்க இடத்துல எங்கே வேணாலுமே பணம் புழக்கம் இருக்கிற இடத்துல இல்லை நகை இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அதை கொண்டு போய் வச்சுக்கலாம். அப்புறம் சுவாமியுடைய கலச தேங்காவை பிரித்து அதை வந்து உடச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி அதை நான் குடிச்சிட்டேன். அப்புறம் அந்த தேங்காயை தேங்காய் பர்ஃபி பண்ணி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா காப்பை வந்து கழட்டிட்டேன். காப்பு வந்து 8ஆம் நாள் கழட்டியிருக்கேன், அதை வந்து வெளியே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதனால் அந்த காப்பு வந்து அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் தான் கொண்டு போய் மரத்தில் கட்டினேன். இந்த வருஷம் சஷ்டி விரதம் முருகப்பெருமானுடைய அருளால் நல்லபடியாக சந்தோஷமாக போச்சு. அடுத்த வருஷம் சஷ்டி விரதம் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்களேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.